IPL 2024 தொடரின் முதல் லீக் ஆட்டத்தில் CSKவுக்கு எதிராக டாஸ் வென்ற RCB அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு. மகளிர் IPL தொடரில் RCB மகளிர் அணி கோப்பையை வென்றதால் அந்த மோட்டிவேஷனில் வந்த RCB அணி முதலில் களமிறங்கி துவக்கத்தில் அதிரடியாக விளையாட ஆரம்பித்தது. விராட் கோலிக்கு அதிக வாய்ப்பு கிடைக்கவில்லை. பவர் பிளேவில் விராட் கோலி வெறும் 6 பந்துகளை தான் எதிர்கொண்டார். துவக்கம் முதலே மற்றொரு ஓபனர் டூ பிளஸிஸ் தான் அதிக பந்துகளை எதிர்கொண்டு அதிரடியாக விளையாடி ஸ்கோரை உயர்த்த ஆரம்பித்தார். RCB அணி 4 ஓவர்களில் 37 ரன்களை அடித்த நிலையில் அடுத்த ஓவரில் முஸ்தாபிசுர் ரஹ்மான் எதிராக டூ பிளஸி 35 ரன்னிலும் ரஜத் படிதார் ரன் ஏதும் அடிக்காமலும் விக்கெட்டுகளை பறிகொடுத்தனர். இதனைத் தொடர்ந்து 12வது ஓவரிலும் சிறப்பாக பந்து வீசிய வங்கதேசத்து புலி முஸ்தாபிசுர் ரஹ்மான் விராட் கோலி 20 ரன்னிலும் கிரீன் அவர்களை 18 ரன்னிலும் சென்னை அணிக்கான விக்கெட்டுகளை எடுத்துக் கொடுத்து அசத்தினார். அதாவது 10 பந்துகளில் 4 விக்கெட்டுகளை கைப்பற்றி மிரட்டினார் என்றே சொல்லலாம். இதற்கு இடையில் மேக்ஸ்வெல்லை தீபக் சஹார் அவர்கள் கோல்டன் டக் ஆக்கியிருந்தார் என்பது உண்மை. இதன் பிறகு இறுதி கட்டத்தில் அனுஜ் ராவத் அவர்களும் தினேஷ் கார்த்திக் ஆகியோர் பெரிய பார்ட்னர்ஷிப் அமைத்து கொடுத்தனர். இதனால் 11.4 ஓவர்களில் 78 ரன்களை மட்டுமே எடுத்து 5 விக்கெட்டுகளை இழந்திருந்தது RCB அணி. அனுஜ் ராவத், தினேஷ் கார்த்திக் ஜோடிகளால் மளமளவென உயர ஆரம்பித்தது ஸ்கோர். இறுதியில் 20 ஓவர்களின் முடிவில் 173 ரன்களுக்கு 6 விக்கெட்டுகளை இழந்து தனது ஆட்டத்தை முடித்துக் கொண்டது RCB அணி. இந்த ஆட்டத்தில் தினேஷ் கார்த்திக் அவர்கள் 38 ரன்களும் அனுஜ் ராவத் அவர்கள் 48 ரன்களும் எடுத்து கடைசி வரை ஆட்டம் இழக்காமல் RCB அணியின் ஸ்கோர் உயர காரணமாக இருந்தனர்.